இயற்கை வந்து எப்பயுமே அழகுதாங்க. இது இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. இது ஒரு டேம், சூப்பராக இருக்குது பாருங்க. ஆடி மாதம்னால பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமாக அடிக்குது. அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் சூப்பராக குளு குளுன்னு இருக்குது. தென்காசி வந்தீங்கன்னா இந்த டேம் பார்த்துட்டு போங்க, சூப்பராக இருக்குது. இந்த டேம் தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகுது பாருங்கள். அதில் தான் நாங்கள் இப்போ வந்து குளிச்சுட்டு வந்தோம். சூப்பராக இருக்குது. இந்த தென்காசியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வந்து இது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். ஏன்னா குற்றாலம் இருக்குது, டேம் இருக்குது, தண்ணி நீர்த்தேக்கம்லாம் அதிகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய குளம் இருக்குது. பார்க்க பார்த்தீங்க பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி சூப்பர் சூப்பராக இருக்குது. இந்த ஊர் மக்கள்லாம் கொடுத்து வச்சாங்க. அந்த தண்ணி வர சவுண்டு பார்த்தீங்கன்னா அலை மாதிரி சவுண்டு கேட்குது எனக்கு. இந்த டேம் பேர் ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்கன்னு தெரில. அது என்ன கேரளா மலைத்தொடரா? அதுக்கு பின்னாடி, இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கேரளா மலைத்தொடர்.
இந்த டேம் பேர் பார்த்திங்கன்னா அடவி நயினார் டேம். இந்த டேம் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கை சூழ்ந்த பகுதிகளாக இருக்குது. சூப்பராக இருக்குது.